Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட ஒரே ஒரு வசனத்தை காண்பித்துக் கொடுக்கிறேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, உம்மை நம்பி இருக்கிறேன், என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும். என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும். என் ஆத்துமாவை நீங்க வெறுமையாக்கிடாதீங்க ஆண்டவரே, நான் உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன், என் கண்கள் உம்மை மட்டும்தான் நோக்கி இருக்கிறதுன்னு இங்க ஒரு பக்தன் அழகா சொல்றாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட நம்ம ஆண்டவரை தானே நம்ம நோக்கி இருக்கிறோம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா காரியத்தையும் ஆண்டவர் செய்வாருன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் பக்கமே நோக்கி நம்ம கண்களை ஏறெடுக்கிறோம் தானே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்துறாரு, என் மகனே, என் மகளே, நீ என்ன நோக்கி பார்க்கிற, என்னை நோக்கி கூப்பிடுற எல்லா காரியத்தையும் உன் வாழ்க்கையில நான் நிறைவேற்ற போறேன். நீ இன்னைக்கு என்னை நோக்கி ஜெபத்தின் மூலியமா கேட்கிற பாத்தியா அநேக காரியம், அதை குறித்து வெட்கப்படாத, கவலைப்படாத, மனிதர்கள் என்ன சொன்னாலும் சோர்ந்து போயிடாத, நீ நம்பிக்கையோட இரு, நிச்சயமா உன் வாழ்க்கையில நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு தராருங்க. இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா கண்கள் நோக்கி இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்கள் அப்படின்னா தாவீது இங்க குறிப்பிடுறாரு, என் கண்கள் ஆண்டவரையே நோக்கி இருக்கிறதாமா. இப்ப நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம், நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம்னா உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நம்ம டிவி பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க டிவி பாத்துட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க டிவி பாத்தீங்கன்னா டிவியை தான் பாப்பீங்க. டிவியை தவிர்த்து வேற ஏதாவது பாப்பீங்களா? கண்டிப்பா பார்க்க மாட்டீங்க. டிவியில ஏதோ ஒரு சீரியல் போட்டுட்டாங்க, டிவியில ஏதோ ஒரு நிகழ்ச்சி போட்டுட்டாங்கன்னா நீங்க அதையே பாப்பீங்க. அதை தவிர்த்து வேற எதுவுமே பார்க்க மாட்டீங்க. உங்க கண்கள் அதையே நோக்கி இருக்கும். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை நோக்கி இருக்கணும், நீ என்னுடைய பார்வையிலேயே இருக்கணும் மகனே மகளேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. ஆண்டவர் நோக்கி பார்க்கணும்னா நம்ம டெய்லியும் ஜெபம் பண்ணணும், டெய்லியும் பைபிள் படிக்கணும். நம்ம பண்ண முடியுதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டை விட்டுட்டு வெளியே போறது முன்னாடி பைபிள் படிச்சுட்டு போறோமா, ப்ரேயர் பண்ணிட்டு போறோமா? ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை நோக்கி பார்க்கிற மகனா மகளா மாறும்போது உன் கண்கள் வெட்கப்பட்டு போகாதுமா, எந்த மனிதன் முன்னாடி நீ வெட்கப்பட்டு போக மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு வாக்கு தராருங்க. நீங்க எங்கேயும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க எங்கெங்கெல்லாம் தலை குனிந்தீங்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் உங்க தலையை உயர்த்துவாருங்க. விசுவாசத்தோட போங்க. நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாள்ல கூட ஆண்டவரே, எங்க கண்கள் வெட்கப்பட்டு போகாதபடி நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். எங்களை வழி நடத்துவீராக. இந்த நாளை ஆசீர்வதித்து தருவீராக தகப்பனே. பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதர சகோதர வாழ்க்கையர் எல்லா தடைகள் விலகி ஒரு அற்புதம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.